கடந்த வருடம் மே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாதம் ஆதி சித்தர் குருகுலம் சார்பாக நடைபெற்ற பள்ளி குழந்தைகளின் இரண்டு வார கால இலவச திறன் மேம்பாட்டு பயிற்சியின் வெற்றியைத் தொடர்ந்து இந்த வருட பள்ளி விடுமுறையிலும் அதே போன்ற இலவச பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. பள்ளி குழந்தைகளும் பாரம்பரிய சித்த மருத்துவ கலையை கற்கப் போகிறார்கள். இலவச திறன் மேம்பாட்டு பயிற்சி. இடம் ஆதி சித்தர் குருகுலம் கவுன்சில், T.கல்லுப்பட்டி. நாள் பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை. தேதி மாற்றத்துக்குரியது. அழிவு நிலைக்கு தள்ளப்பட்ட தமிழ் பாரம்பரிய மருத்துவ கலைகளை மீட்க போராடி வெற்றி கண்டு வரும் ஆதி சித்தர் குருகுலம் கவுன்சில் வரப்போகிற பள்ளி விடுமுறையில் தமிழ் பாரம்பரிய சித்த மருத்துவத்தின் அடிப்படை கலையே இலவசமாக பள்ளி குழந்தைகளுக்கு கற்பிக்கவுள்ளது. பயிற்சி வகுப்பின் நோக்கம்: குழந்தை பருவத்திலேயே நமது முன்னோர்கள் விட்டு சென்ற மூலிகை பயன்பாடுகளை கற்றல், அழிவு நிலையிலுள்ள கால்நடை இனங்களை மீட்டல், கழுதை இனம் பாதுகாப்பு, இதன் மருத்துவ பயன்பாடுகள். பயிற்சியின் பாடத்திட்டங்கள்: மலைப்பிரதேசங்களில் உள்ள மூலிகைகளை இனம் கண்டு எடுத்தல், பரிபாஷைகளை கற்றல், காப்பு கட்டுதல், புடம் என்பது என்ன, காடை, கெளதாரி புடம் என்பதன் உண்மையான அர்த்தம், மூலிகைகளின் வர்ணங்களுக்கும் மருத்துவ குணங்களுக்கும் உள்ள தொடர்பு என்ன, மூலிகைகளை புடமிடும் வழிமுறையை கற்றல், அரண்மனைகள் போன்ற புராதன இடங்களில் பயன்பட்ட மருத்துவ முறைகளை நேர்காணல், பள்ளி பருவத்தில் ஏற்படும் மலச்சிக்கல், பசியின்மை, முகப்பரு, இரத்தக்குறைவு, உடல் மெலிவு, தும்மல், சைனஸ், சளி தொந்தரவு, அடிக்கடி காய்ச்சல், பூச்சிப்பல், வயிற்று வலி, ஞாபக மறதி, தாழ்வு மனப்பான்மை இது போன்ற உடல் மன ரீதியான பிரச்சனைகளை அவரவராக மூலிகைகள் மூலம் தீர்வு காணும் பண்டைய கால குருகுல கல்வி கற்பிக்கப்படவுள்ளது. மூலிகை சோப், மூலிகை சீகைக்காய் பொடி, மூலிகை பல்பொடி, சத்துமாவு போன்றவைகள் சுயமாக செய்யும் பயிற்சி வழங்கப்படும். நல்லெண்ணெய், கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் போன்ற எண்ணெய் வகைகள் அவரவர் வீட்டில் சுயமாக தயாரிக்கும் பாடம் வழங்கப்படும். கட்டணம் இலவசம். மேலும் ஒரு வார கால உணவுகள், இருப்பிடம், சான்றிதழ்கள் அனைத்தும் இலவசமே. விதிமுறைகள்: ஐந்தாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரையிலான குழந்தைகள் மட்டுமே பங்கேற்க முடியும். பயிற்சி கால கட்ட நாட்களில் செல்போன், டி வி பார்க்க அனுமதி இல்லை. குழந்தைகளோடு பெற்றோர்கள் தங்கக்கூடாது. இந்த காலகட்டங்களில் பெற்றோர்களுடன் போன் மூலமாக கூட பேச அனுமதி இல்லை. குருகுலத்தில் வழங்கப்படும் உணவுகள், பானங்கள் மட்டுமே உண்ண வேண்டும். முன்பதிவு அவசியம். தொன்னூற்றொன்று ஒன்பது நான்கு நான்கு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது ஏழு ஒன்று எட்டு. விளக்கம் பெற டிஆர் பிரியாராஜ் தொன்னூற்றொன்று ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்பது ஆறு ஆறு நான்கு ஒன்பது.